திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் தென்காசியில் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். தென்காசி மத்திய மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் குலாம் தலைமையிலும் மாவட்ட செயலாளர்கள் இசக்கிமுத்து, சீதாராமன் ஆகியோரது முன்னிலையிலும் ஆலங்குளத்தில் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் ஐயம் பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருவண்ணாமலையில் வருகிற இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் தென்காசி மாவட்டத்தில் இருந்து திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்ததின் பேரில் தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் அதிகமான பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது.
இதனிடையே சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகேயுள்ள நீர்முள்ளிக்குட்டை பகுதியில் அருந்ததியர் மக்களின் கோரிக்கையின்படி பாமக மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் ஜெயந்தி ராமமூர்த்தியின் ஏற்பாட்டில் சாலை அமைக்கும் பணி தொடங்கியது. இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் பாஸ்கர், ஒன்றிய செயலாளர் பச்சமுத்து உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.